இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.
Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே டைம் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு kanji தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து கருப்புளுந்தில் நம்ம வந்து kanji எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் வந்து உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எந்த ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு ரைஸ் சேர்த்துருக்கேன். இதை வந்துட்டு நம்ம வந்து அப்படியே பொரியரிசி மாதிரி வறுத்துக்கலாம். அரிசி இப்போது நல்லா வறுத்தாச்சு. இப்போது ஒரு டம்ளர் அளவு கருப்புளுந்து தான் நான் சேர்த்துருக்கேன். உளுந்து வந்து சிம்லே தான் வச்சு வறுக்கணும். இங்கே பாருங்கள், இது நல்லா வாசனை வந்துடுச்சு. உளுந்துமே நல்லா இப்போ வந்து வறுந்தாச்சு. இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். இப்போது நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வெல்லம் இருந்தால் நீங்கள் வெல்லமும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து பாகுலாம் எதுவும் கிடையாது, ஜஸ்ட்டு கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். சப்போஸ் அதில் ஏதாவது கல் மண் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வடிகட்டுறதுக்காக தான் இது. நம்ம வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த அளவு சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு டம்ளர் அளவு தான் kanji செய்ய போகிறேன். அதனால் சின்ன கரண்டியால் 2 கரண்டி சேர்த்துருக்கேன், கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கணுன்றதுக்காக. இப்போது இதை கரைச்சி வச்சுக்கலாம். வாசனைக்காக ஒரு 2 ஏலக்காய் இதில் தட்டி சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா கொதிச்சடிச்சு இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம உளுந்து வறுத்தெடுத்த அதே வாணலில் ஒரே ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு தான் நெய் சேர்க்குறேன் நான். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லை வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது இப்போ சூடானதும் நான் வந்து கொஞ்சமாக தேங்காவை இந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம்.
இது லைட்டாக அப்படியே ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை போய் நான் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது தேங்காய் வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நான் வந்து ஒரு பாத்திரத்தில் இதை மாதிரி தண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி எடுத்துகிட்டு நம்ம இப்போ அரைச்ச பவுடர்லேருந்து நமக்கு எத்தனை ஸ்பூன் தேவையோ, ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ, ஃபஸ்ட்டு இந்த தண்ணியில் வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நான் எடுத்திருக்கேன். நான் 2 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். இதில் வந்து இப்போ நல்லா நீங்கள் கரண்டி வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க, இல்லை கையால் கூட கரைச்சிக்கோங்க. இப்போது இந்த தேங்காவை எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த உளுந்த மிக்ஸை இதுலேயே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் திக்காக ஆகட்டும். ஒரு 2 மினிட்ஸ் கைவிடாத கிளறுங்க. அப்புறம் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க சர்க்கரை பாகை இதோடையே சேர்த்து கலந்துக்கலாம். அதனால தான் நான் லிக்விடாக கரைச்சி வச்சுருக்கேன். இப்படி நம்ம கலக்கிட்டே இருந்தோம்னா அது வந்துட்டு உங்களுக்கு நல்லா அது வந்து இதுவாகிடும். அப்படி 1 2 கட்டி இருந்துச்சுன்னா நம்ம கரண்டி வச்சோ இல்லை மத்து வச்சோ அதை வந்து கரைச்சி விட்டுக்க வேண்டியதான். இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ஹெல்த்தியான ரெசிபினா இந்த kanji. இந்த பவுடர் மட்டும் நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். சுகர் தேவைப்படாதவங்க லைட்டாக உப்பு போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் வீடியோக்காக இதை வந்து சுகர் போட்டு செஞ்சு காட்டுறேன். நல்லா அந்த பொரியரிசியோட வாசனை, உளுந்து வாசனை எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருக்குது. நம்ம தண்ணி வேணாலும் கொஞ்சம் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் இதில். பாருங்கள், இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு பவுலில் மாற்றிக்கலாம்.
எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சுட சுட சூப்பராக நம்மளோட உளுந்து kanji ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இதை மாதிரி சின்ன சின்ன ரெசிபிஸ், அதுவும் டேஸ்டியான ரெசிபிஸ் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கோகிலாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் இப்போ தந்துட்டுருக்க சப்போர்ட் வரைக்குமே எனக்கு ஹாப்பி தான். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.